Hello, welcome back to Nagarathar Aachi's World. இன்றைக்கி நம்ம இப்போ குருவாயூர் கோயிலுக்கு போக போகிறோம். எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம திருச்சியில் தான். திருச்சியில் முத்தரசநல்லூரில் இருக்குது. இப்போ நான், அப்பா, அம்மா, விஷாலி, பூர்ணா எல்லோரும் போய்கிட்டு இருக்கோம். நம்ம திருவானைக்கோயிலேருந்து முத்தரசநல்லூர் போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆகும். ஸோ நாங்கள் ஒரு ஆட்டோ எடுத்திருந்தோம். ஆட்டோவில் போயாச்சு. இந்த குருவாயூர் கிருஷ்ணன் டெம்பிள் போகும் முன்னாடி இந்த இடத்துல ஒரு ரயில்வே கேட் இருக்குது. நாங்கள் போகிற நேரம் ட்ரெயின் வர்ற நேரம் போல் இருக்குது. ஸோ கேட் போட்டிருந்தாங்க. எனக்கு எப்போவுமே ட்ரெயின் போகிறத பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் எத்தனை கம்பார்ட்மெண்ட் இருக்குன்னு நான் என்ன சின்ன பிள்ளையா இருக்கையில். ரயில்வே கேட்லேருந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் தான் கோவில் வருது. இது ரொம்ப பெரிய இடமா இருந்தது. நல்லா பிருந்தாவனம், தோட்டம், நிறைய பூ செடியெல்லாம் இருந்தது. கோவில் என்னமோ குட்டியாக இருந்தாலும் அந்த இடம் ரொம்ப நல்ல பெரிய இடமா இருந்தது. நல்ல பிள்ளைங்கள்லாம் ஓடி விளையாடுறதுக்கு அவ்வளோ சூப்பரான இடமா இருந்துச்சு. கோயிலில் ஒரு வெட்டிங் ஹால் ஒன்று இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது.
அந்த வெட்டிங் ஹால் மேலே சாமி படம் மட்டும் இல்லாமல் நிறையா மகான்களுடைய படங்களையும் வரைஞ்சிருந்தாங்க. பெரியவா, ஆதிசங்கரர், ராமலிங்க அடிகளார், ரமண மகரிஷி, சாய்பாபா அப்படி நிறைய பேர் இருந்தாங்க. இந்த பக்கம் பூரா சுவாமியோடது இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்துட்டு பெருமாளோட திருக்கல்யாணமோட அந்த ஃபுல் வியூஸ் இருந்துச்சு. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த கோயிலில் பூவுக்கு பஞ்சமே இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் பூ தான்.
கல்யாண மண்டபத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா ரெண்டு சைடு ரெண்டு யானை, நடுவில் ஒரு பிள்ளையார் உட்காந்து புக்கு படிக்கிற மாதிரி இருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. பின்னாடி தெப்பக்குளம். தெப்பக்குளத்துக்குள்ளே வந்து ஒரு தங்க தாமரை, நம்ம மதுரையில் இருக்கும்ல பொற்தாமரை, அதே மாதிரியே இருந்தது. ரெண்டு குரொக்கடைலோட பொம்மையும் கூட வச்சுருந்தாங்க. தெப்பக்குளத்தோட நடுவில் அழகான ஒரு கல் மண்டபம் நல்லா சூப்பராக அமைச்சிருந்தாங்க. நல்லா வேலைப்பாடுகள் நிறையா இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல கணேசன் மோட்சம் பெற்ற இடத்தையும் வச்சுருந்தாங்க. சின்ன பிள்ளையில கதை கேள்விப்பட்டிருக்கோம். யானை வந்து தாமரைப்பூ பெருமாளுக்காக பறிக்க, அப்போ ஒரு குரொக்கடைல் வந்து யானையை கடிச்சிடும் அந்த முதல்ல.
அப்போது இந்த யானை ரெங்கா ரெங்கான்னு கத்தும். உடனே பெருமாள் வந்து கையில் இருக்கிற சக்கரத்தை அனுப்பி அந்த முதலோட கழுத்தை வெட்டிடுவார். அந்த சேம் கதை தான் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது.
அடுத்து நம்மளோட லிட்டில் கிருஷ்ணா பார்க்க போகிறோம். குருவாயூரில் எப்படி குருவாயூரப்பன் இருப்பாரோ அதே மாதிரி தான் எங்கள் முத்தரசநல்லூர்லேயும் குருவாயூரப்பன் இருந்தார். ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம குருவாயூரில் எப்படி டெம்பிள் டெக்ஸ்சர் இருக்குமோ அதே மாதிரி அதே கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இருந்தது. இங்கே ஐயப்பன், பிள்ளையார், அப்புறம் காவல் தெய்வம் கூட இருந்தது. இங்கே நம்ம வந்து பறை நிறைக்கலாம். அரிசி, அவல், நெல், காசு, மஞ்சள், அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நம்ம ஒரு ஒரு பறை நம்ம நிறைக்கலாம். ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு இந்த கண்ணன். அதே மாதிரி குருவாயூரப்பன் மாதிரியே தான் இருந்தது இந்த கண்ணனும்.
நம் வெளியில் பிரசாதம் வச்சுருந்தாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டோம். அப்புறம் அவுட் சைடில் வந்துட்டு ஒரு கருடன் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு கருடன். வச்சு ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு கேட்டால் விஷாலி சம்மதிக்கவே மாட்டேன்ட்டா. விஷாலிக்கு பூனா ரொம்ப பிடிக்கும். ஸோ பூவை தேடிக்கிட்டே தான் இருந்தா. இந்த கருடன் நல்ல அம்சமாக இருந்தது. நம்ம ஸ்ரீரங்கத்து கோயிலில் இருக்கிற மாதிரியே இருந்தது. போஸ் கொடுக்குறாங்க விஷாலி. விஷாலிக்கு நெஜ யானையை பார்த்தா பயம், அதனால் பொம்மை யானை மேலே ஏறி உட்கார்ந்துருக்கா. நாங்கள் போன டைமில் நல்லா கூட்டம் இருந்தது. இங்கேயும் வந்து சோறு உண்ண இருக்குது, துலாபாரம் இருக்குது.
அப்புறம் அந்த லைட்டு போட்ட பிறகு தெப்பக்குளம் எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை. அப்போ அந்த கணேச மோட்சம் வந்து இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா தெளிவாக தெரிஞ்சுது. ஃபுல் வியூ இருந்தது.
இங்கே குருவாயூரப்பனுக்கு தீபாரணை நடக்கும்போது கண்ணுக்குட்டி அவுத்து விட்டுருவாங்களாம். ஒரு 5-6 கண்ணுக்குட்டி வந்தது. அங்கே ஒரு ப்ளூ பாக்ஸ் வச்சுருக்காங்க, அது நிறைய வாழைப்பழம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த கண்ணுக்குட்டியெல்லாம் இந்த தீபாரண சமயத்தில் வந்து அங்கே கிடு கிடு கிடுன்னு அந்த வாழைப்பழத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டதும் எல்லா கண்ணுக்குட்டியும் கரெக்டாக பசுமடத்துக்கு போயிடுச்சு. இந்த கோயிலில் சூப்பராக ஒரு பசுமடம் இருந்தது.
நிறைய மாடு இருக்குது, நிறைய கன்றுக்குட்டி இருக்குது. அதில் ஒரு கன்றுக்குட்டி செம நாட்டி, அந்த இடத்தையே சுற்றிக்கிட்டே இருந்து எல்லாரையும் முட்டை போகிற மாதிரிலாம் வந்துச்சு. ஆனால் ரொம்ப நாட்டியாக இருந்தது. பாய்ஸ் செக்ஷன் தனியாக, கேர்ள்ஸ் செக்ஷன் தனியாக, கிட்ஸ் செக்ஷன் தனியான்னு வச்சுருப்பாங்களே, அதே மாதிரி தான் இங்கேயும் இருந்தது. அதில் ஒரு கன்றுக்குட்டி பால் குடிக்குது.
இந்த கோயில் கட்டி 2 வருஷம் தான் ஆகுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கோயில் உள்ளுக்குள்ளே நல்ல மியூரல் பெயிண்டிங்லாம் ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது.
பசுமடம் பக்கத்தில் மகா பெரியவாக்குன்னு ஒரு மடம் ஒன்று இருக்குது. அங்கே ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கு கீழே தான் நம்ம மகா பெரியவா இருக்கா. பக்கத்துலேயே வந்து சாய்பாபாவும் இருக்காங்க. இங்கே வந்து குருவாயூரப்பன் கோவிலில் நம்ம குருவாயூரில், கேரளா குருவாயூரில் எப்படியெல்லாம் நம்ம வந்து வழிபாடுகள் நடக்குதோ அதே மாதிரி தான் இங்கேயும் கடைபிடிக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. நம்மளால் குருவாயூர் பேர் அடிக்கடி சாமி கும்பிட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா இங்கே திருச்சியில் வந்து நம்ம தாராளமாக கும்பிட்டு போகலாம்.
அப்புறம் நாங்களும் நல்லா சூப்பராக போஸெல்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம். எங்கள் விஷாலி பாருங்கள் எப்படி சூப்பராக போஸ் கொடுக்குறான்னு. ஒரு யானையில் மட்டும் உட்காந்து போஸ் கொடுத்தா போதுமா? பத்தாது. அதனால் இந்த பக்கம் யானையிலையும் உட்காருவோம், அங்கேயும் நாங்கள் போஸ் கொடுப்போம். அவங்க அக்காவும் வருவாங்க, அவங்களையும் நாங்கள் சேர்த்துக்குவோம். ஸோ இப்படி நம்ம சூப்பராக சாமியை கும்பிட்டாச்சு, நல்லா ஃபோட்டோ எடுத்தாச்சு. அன்றைக்கி ரொம்ப ஜாலியாக மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ இந்த வீடியோ நான் இங்கே முடிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீ வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங். இப்படி தானே சொல்லணும். பாய்.